கடந்த மாதங்கள் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்மணியைப் போல பாதுகாத்த கிருபைக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். இப்புதிய மாதத்தை காணச் செய்த தேவனுக்கு மனதார நன்றி செலுத்துவோம். வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது டிசம்பர் மாதத்தின் வாக்குத்தத்தம். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அந்த ஜாதியை திரளாக்கி அதற்கு மகிழ்ச்சியை பெருக பண்ணினீர். எனக்கன்பான தேவஜனமே, இப்புதிய மாதத்தில் கர்த்தர் உங்களை மகிழச் செய்ய போகிறார். எப்படியெல்லாம் தேவன் உங்களை மகிழச் செய்வார் என்றால், கர்த்தரையே நம்பியிருக்கிற உங்கள் நுகத்தை அவர் முறித்து போடுவார், உங்களை திரளாக்குவார், பெருக பண்ணுவார், அறுவடையை காணச் செய்வார், களி கூறச் செய்வார். ஆம், கேட்ட இந்த 5 விதமான நன்மைகளை உங்களுக்கு கொடுத்து இம்மாதம் உங்களை மகிழச் செய்ய போகிறார். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் விலையேற பெற்றது. அந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை நீங்கள் பிடித்து கொண்டு முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசிக்கும் போது வாக்குத்தத்தத்தின் ஒவ்வொரு ஆசீர்வாதமும் உங்கள் வாழ்வில் உண்டாகும். கர்த்தர் இம்மாதத்தில் உங்களை திரளாக்கி உங்கள் மகிழ்ச்சியை பெருக பண்ண போகிறார். நீங்கள் தேவனுக்கு முன்பாக மகிழப் போகிறீர்கள். கர்த்தருக்குள் உங்கள் கொம்பு உயரப் போகிறது. நீங்கள் நினைத்த எல்லா காரியங்களிலும் மகிழ்ச்சியை காணச் செய்து கர்த்தர் உங்கள் மகிழ்ச்சியை பெருக பண்ண போகிறார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.